அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தவெக காங்கிரஸ் கூட்டணி உருவாகிறதா? ராகுலின் தேர்தல் ஆலோசகர் பிரவீன் சக்ரவர்த்தி விஜயோடு பேச்சுவார்த்தை. காங்கிரஸ் கட்சி தேசிய கட்சியாக இருந்தாலும் கூட தற்பொழுது பலம் இல்லாமல் இருந்து வருகிறது. மாநில கட்சிகளோடு கூட்டணி அமைத்துத்தான் மாநிலங்களில் தேர்தலை சந்திக்கக்கூடிய நிலையில் இருந்து வருகிறது. தமிழகத்திலும் அதே நிலையில்தான் இருந்து வருகிறது. நீண்ட நெடுங்காலமாக திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி தங்களது கூட்டணியை உருவாக்கி பயணித்து வருகிறார்கள். அதே சமயத்தில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு உரிய முக்கியத்துவம் அளிப்பதில்லை, ஆட்சி அதிகாரத்தில் பங்களிப்பதில்லை. பலமுறை காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில் இருந்தும் கூட அவர்களை அமைச்சராக்குவதில் அவர்கள் எந்த விதமான கருத்துக்கும் உட்படுவதில்லை. மேலும் திமுக மைனாரிட்டியில் வெற்றி பெற்ற போது கூட காங்கிரஸ் கட்சி ஏகோபித்த ஆதரவை அளித்திருந்த போதும் அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்கவில்லை. அதே காலகட்டத்தில் மத்தியில் காங்கிரஸ் கட்சியோடு அமைச்சரவையில் பங்கிட்டுக் கொண்டார்கள் திமுகவினர். இப்படிப்பட்ட சுயநலம் மிக்க கட்சியாகத்தான் திமுக இருந்து வருகிறது. வரும் தேர்தலில் நமக்கு அதிக தொகுதிகளை ஒதுக்க வேண்டும். கடந்த காலங்களில் இருபத்தைந்து தொகுதிகளை ஒதுக்கி இருந்தார்கள். வரும் தேர்தலில் நாற்பது தொகுதியாக ஒதுக்க வேண்டும். ஒருவேளை அவர்கள் நாற்பது தொகுதிக்கு நமக்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் நாம் இந்த கூட்டணியில் இருக்க வேண்டாம், அதற்கு பதிலாக தமிழக வெற்றிக் கழகத்தோடு செல்லலாம். அங்கு சென்றால் இதைவிட அதிகமாக, அதாவது அறுபது தொகுதிகளை கூட கேட்டு பெற முடியும். அதில் நம்மால் வெற்றி பெறவும் முடியும். தமிழக வெற்றிக் கழகத்தை நம்பி நாம் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறலாம் என இளம் தலைவர்கள் பலர் கூறி வந்தாலும் கூட காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் இதில் விருப்பம் கொள்ளவில்லை என்று சொல்லப்பட்டு வருகிறது. தமிழக வெற்றிக் கழகம் புதிய கட்சி, அவர்களுக்கு என்ன வாக்கு வங்கி உள்ளது என்று யாருக்குமே தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீண்ட காலமாக பயணித்து வரக்கூடிய திமுகவை விடுத்து அவர்களோடு செல்லும் பொழுது அனைத்து இடங்களிலும் தோல்வியை தழுவிவிட்டால் காங்கிரஸ் கட்சிக்கான சட்டசபை பிரதிநிதித்துவம் இல்லாமல் சென்றுவிடும். மேலும் திமுக கூட்டணி தான் வெற்றி கூட்டணி என அனைத்து நிறுவனங்களும் கூறி வருகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் திமுக கூட்டணியை கை கழுவது நமது தலையில் நாமே மண்ணை அள்ளி போட்டுக் கொள்வதற்கு சமம். எனவே திமுக கூட்டணியை விட்டு வெளியேற வேண்டாம் என அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் கேரள காங்கிரஸ் கட்சி தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க வேண்டும். அப்படி நாம் கூட்டணி அமைத்தால் தமிழகம், புதுச்சேரி, கேரளா என அனைத்து இடங்களிலும் விஜய்க்கு ஏராளமான ரசிகர்கள் உள்ளார்கள். அவர்களது வாக்குகளை நாம் அறுவடை செய்துவிட முடியும் என அவர்கள் கருதுகிறார்கள். இது குறித்து கேரள மாநிலத்தினுடைய மூத்த தலைவரும் காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய பொதுச் செயலாளருமான கே சி வேணுகோபால் அவர்கள் ராகுல் காந்தி, சோனியா காந்தியோடு ஆலோசனை நடத்தியதாகவும், மேலும் ராகுல் காந்தி மற்றும் சோனியா காந்தி தமிழகத்தினுடைய சட்டமன்ற தலைவரான கிள்ளியூர் சட்டமன்ற உறுப்பினர் ராஜேஷ் அவர்களை அழைத்து இது குறித்து ஆலோசித்ததாகவும் கூறப்பட்டது. அதே சமயத்தில் பீகார் தேர்தல் தோல்வி காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் மீண்டும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைத்து அது பாதகமான சூழ்நிலையாக மாறிவிட்டால் காங்கிரஸ் கட்சி இனிமேல் தமிழகத்தில் எழுந்திருக்கவே முடியாத நிலை ஏற்பட்டுவிடும். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ற மனநிலைக்கு காங்கிரஸ் கட்சி வந்திருப்பதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சில தலைவர்கள் காங்கிரஸ் கட்சியோடு அணுகிய போது ராகுல் காந்தி அவர்கள் தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய வளர்ச்சியை கருத்தில் கொண்டு தனது தேர்தல் பிரிவு ஆலோசகரான பிரவீன் சக்ரவர்த்தி அவர்களை தமிழகம் அனுப்பியதாகவும் அவர் விஜயை சந்தித்து இரண்டு மணி நேரம் ஆலோசித்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அது குறித்து இரு கட்சி தரப்பிலும் எந்தவிதமான அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. இந்த சந்திப்பு மற்றும் பேச்சுவார்த்தை என்பது கூட்டணிக்கான அச்சாரமா என்று தெரியவில்லை. அதே சமயத்தில் கூட்டணி ஏற்படும் என்றே பலர் கருதி வருகிறார்கள். இந்த பேச்சுவார்த்தையை பற்றி கேள்விப்பட்ட திமுகவும் மிகுந்த அப்செட்டில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. காங்கிரஸ் கட்சி நம்மோடு கூட்டணியில் இருந்து கொண்டு கொல்லைப்புற வழியாக தமிழக வெற்றிக் கழகத்தோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்ற வருத்தம் அவர்களுக்கு இருக்கிறது. அதே போன்று தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் சந்தோஷத்தையும் அளித்திருப்பதாக கூறப்படுகிறது. இதுவரையிலும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு யாரும் கூட்டணிக்கு வரவில்லை. இதை வைத்து தமிழக வெற்றிக் கழகத்தோடு யாருமே கூட்டணிக்கு வர மாட்டார்கள் என்று கூறி வருகிறது அதிமுகவும் திமுகவும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தேசிய கட்சியான காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கிய தலைவர் ஒருவர் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பது இந்த கட்சிக்கு மிகப்பெரிய உத்வேகத்தை அளித்துள்ளது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு சமீபத்தில் அதிமுகவின் மூத்த தலைவரான செங்கோட்டையன் அவர்கள் இணைந்தார். அதே போன்று திராவிட கழக பேச்சாளராக இருந்து வந்த நாஞ்சில் சம்பத் அவர்களும் இன்று தமிழக வெற்றிக் கழகத்தில் அவரை இணைத்துக் கொண்டுள்ளார். இப்படி தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய செல்வாக்கு மென்மேலும் உயர்ந்து வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.